The lazy man's guide to என்லைட்டன்மெண்ட்ல நமக்கு THADDEUS GOLAS அப்படின்னு அந்த புக்கை பார்த்துருக்கோம். அதில் நம்ம இந்த தளத்தில் வந்து அவரை பற்றிய விளக்கம் ஒன்று, அதுக்கப்புறம் அவருடைய முன்னுரை ஒன்று கொடுத்துருக்கோம். அதை தவிர வந்து 1லேருந்து 10 சாப்டர் கரெக்டாக புக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 சாப்டர்னு வச்சுங்களேன். 1லேருந்து 10 தலைப்புகள், அதுக்கப்புறம் ஒரு கதை, லாஸ்ட்டாக வந்து ஈவன் லேசியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சோம்பேறித்தனமா கொஞ்சம் ரிலாக்ஸா அப்படின்றத வந்து லாஸ்ட்டாக போட்டிருக்காரு. அதில் என்னன்னா இந்த முழு புத்தகத்தினுடைய நினைவூட்டுதல், அதாவது ரிமைண்டர் மாதிரி என்னென்ன இருக்கு ஒரு சாப்டர்ல அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா we are equal beings and the universe is our relationship with each other. நாம் அனைவரும் சமம், இந்த பிரபஞ்சம் நம்மோடு இணைவில் இருக்கிறது, நம்மோடு பிரபஞ்சமும் பிரபஞ்சத்தோட நாமும் இருக்கிறோம் அப்படின்னு. அடுத்து what I am doing on the level of consciousness, what where this is real. நான் என்னோட விழிப்புணர்வில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எது உண்மை, வேர் this is real, இது உண்மை அப்படின்றது. அப்புறம் முரணற்ற நிலை, நோ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு. Love it the way it is, அதாவது எது எப்படி இருக்கோ அப்படியே அதை நேசிங்க. Love as much as you can from where you are. நீங்க எப்படி இருக்கீங்களோ, எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே நிலையில நீங்க நேசிங்க எல்லாத்தையும். எது இப்படி இருக்கோ அப்படியே நேசிங்க, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே நேசிங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அது ரெண்டும். Whether I am conscious of it or not, I am one with the cause of all existence. நான் விழிப்போடு இருக்கணும் இல்லையோ, நானும் இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் நானும் ஒரு காரணம். Whether I feel it or not, I am one with all the love in the universe. நான் உணரணும் இல்லையோ, நானும் I am one with the love in the universe. நான் வந்து இந்த இயற்கையின் அன்பில் நானும் ஒருத்தன், இயற்கையில அன்பா இருப்பதில் நானும் ஒருத்தன், இயற்கையோடு அன்பாக இருப்பது நானும் ஒருத்தன். Love is the only dimension that needs to be change. அன்பு மட்டும்தான் மாற்றத்துக்கு வேண்டியதே தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னும் ஆழமா, இன்னும் ஆழமா, இன்னும் ஆழமா, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த விதமான நெருடமும் இல்லாம, எந்த விதமான முரணும் இல்லாமல் இருப்பதை இருப்பது போல நேசிப்பது, நீங்கள் இருப்பது மாதிரி உங்களை ஏற்றுக்கொண்டு நேசிப்பது. Love is the only dimension that needs to be change. ரொம்ப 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 முக்கியம் இதுதான் அந்த புத்தகத்திலே.
ரெண்டு விஷயம். ஒன்று முரணற்ற நிலை, இது ரெண்டாவது இந்த விஷயம். Go beyond reason to love. It is safe, it is only safety. காரணத்துக்காக எந்த காரணத்தை வைத்துக்கொண்டும் லவ் பண்ணாதீங்க, எந்த காரணத்தை வைத்துக்கொண்டும் லவ் பண்ணாமல் இருக்காதீங்க. லவ் அன்பு மட்டும்தான் ஒரே பாதுகாப்பு. All states of consciousness available right now. எல்லா விழிப்புணர்வுல இருக்கக்கூடிய எல்லா நிலைகளும் இந்த க்ஷணத்திலே இருக்கு, இந்த க்ஷணத்துக்குள்ளே இருக்கு, இங்கே அவைலபிள் தான். யாருக்கும் எதுவும் தடை செய்ய முடியாது, யாராலும் எதுவும் தடை செய்ய முடியாது. தடை ஒன்று இருக்குமானால் எந்த ஸ்டேட்ல இருக்கிறீங்களோ அந்த ஸ்டேட் நம்ம விழிப்புணர்வு பெற்றுட்டோம்னா தடையே கிடையாது. விழிப்புணர்வு அற்ற நிலை தான் தடை. It is always within us to relate this way. நம்ம கிட்ட தான் இருக்குது. என்ன இருக்கு அப்படின்னா, நாம இணக்கமா இருக்கிறதும் இணக்கமா இல்லாததும் நாம பார்க்கிற ரிலேஷன்ஸை பொறுத்து, நம்ம பார்க்குற விதத்தை பொறுத்து மாறும். மிக முக்கியமானது அடுத்து, enlightenment doesn't care how you got there. நீங்க எப்படி விழிப்புணர்வு பெற்றீங்க, எந்த வழியில வந்தீங்கன்றது முக்கியமே கிடையாது. என்லைட்டன்மெண்ட் தான் முக்கியம். அதனால இது ரொம்ப முக்கியமான, அதாவது புரட்சிகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட், டிக்ளரேஷன் சொல்லலாம். Enlightenment doesn't care how you get there. அதனால உலகத்துல இது மட்டும்தான் வழின்னு சொல்றவங்கெல்லாம் நாம வந்து பெருசா கண்டுக்க வேண்டியதில்லை. அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. எந்த வழி இருந்தாலும் ரைட்டு தான். அது எந்த மார்க்கமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உலகம் வந்து தப்பு ரைட்டுன்னு சொல்றதெல்லாம் கடந்து நாம நோக்கம் வந்து விழிப்புணர்வு அடைகிறது தான். அதனால எந்த விதத்துலயும் குற்ற உணர்வோ எந்த விதத்துல முரண் உணர்வோ இல்லாம நம்ம வந்து வழிகளை பத்தி சிந்திக்காம என்லைட்டன்மெண்ட் தான் சிந்திக்கணும். நம்ம பார்க்கறதும் அப்படிதான் பார்க்கணும் மற்றவங்கள. அதனால இந்த வழி தான் கரெக்டு, என் வழி தான் கரெக்டு, அவங்க வழி தப்பு சொல்லிட்டு கில்ட் ஆகுறதோ, என் வழி தான் தப்பு அவங்களது ரைட்டுன்றது கில்ட் ஆகுறதோ, இல்லை என் வழி ரைட்டு அவங்களது தப்புன்னு அவங்களுக்கு குற்றம் சொல்றதெல்லாம் தேவையில்லை. நம்ம நோக்கம் என்ன? விழிப்படைதல், அவ்வளவுதான். Whatever you are doing, love yourself for doing it. என்ன நீங்க பண்ணாலும் அன்போடு பண்ணுங்க. எது செய்திருந்தாலும் உங்களை அன்பா பார்த்துங்க. நீங்க செய்த விஷயத்தை அன்பா பார்த்துங்க. நீங்க அன்பா தான் பண்ணிருக்கீங்க. நீங்க அந்த விஷயம் செய்ததுக்கு நீங்க அன்பு பாராட்டிக் கொள்ளுங்க உங்களுக்கு நீங்களே. நீங்க முதல்ல எதுவும் பண்ண தேவையில்லை, ஞானம் அடையுது. சும்மா இருந்தா போதும். மனம் எழாத, மனமே எழாத அளவுக்கு நீங்க சோம்பேறித்தனமா இருந்தா போதும். ஒன்றும் பண்ண தேவையில்லை, எழுச்சி பெற தேவையில்லை. எழுச்சியற்ற நிலை, அதான் எழுச்சியற்ற நிலை தான் அந்த சோம்பேறித்தனம், அந்த relax state, ease state, laziness.
This too can be experienced with complete expanded awareness. இன்னைக்கு இருக்கிற நிலை யார் யார் என்னென்ன அனுபவத்தை பெற்றிருக்கிறாங்களோ ஞானத்துல, அது எல்லாம் இந்த க்ஷணத்துல எக்ஸ்பேண்டட் கான்சியஸ்ல விரிந்த மனநிலை உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓர் மனத்துக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு, எல்லாமே அங்க பதிஞ்சிருக்கு ஓர் மனம்ன்ற பிரபஞ்ச மனத்துக்கு. I wouldn't deny this experience to the one mind. அடுத்து ஓர்மை ஆன மனதுக்கு, சிங்கிள் மனதுக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள எக்ஸ்பீரியன்ஸும் அதுக்குள்ள இருக்கு. ஏன் நீங்க இப்படி சிந்திக்கிறீங்க, இவ்வளோ தேவை இருக்கு அன்பு செலுத்துவதற்கு அப்படின்னு? What did you think it was that needed to be loved? When you learn to love hell, you will be in heaven. நீங்கள் நரகத்தை நேசிக்க கற்றுக்கொண்டால் சொர்க்கத்தில் இருப்பதை உணர்வீர்கள். Thank you, brothers and sisters, for letting my consciousness be in this place. என்னுடைய அறிவை இந்த இடத்தில் வைப்பதற்கு, உங்கள் அறிவில் வைப்பதற்கோ இல்லை இந்த இடத்தில் வைப்பதற்கோ அனுமதித்ததற்கு நன்றி, நன்றிகள் பல சகோதர சகோதரிகளே.